Raghava Lawrence அவர்கள் தர்மபுரியில் ஒரு பையனோட வீட்டுக்கு நேராகவே போயிட்டு இதுக்கப்புறம் உன்னுடைய படிப்பு செலவை முழுசா நானே ஏற்றுக்கிறேன், நீ படிச்ச ஐஏஎஸ் ஆகு அப்படின்னு சொன்ன அந்த வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. நடன இயக்குனரும் நடிகரும் இயக்குனருமான raghava lawrence அவர்கள் ஆரம்ப காலங்கள்லேருந்தே தொண்டு நிறுவனத்தின் மூலமாக நிறைய உதவிகள் பண்ணிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. உடல் ஊனமுற்றோரை ஒன்றா ஒருங்கிணைச்சு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அவங்களுக்கு டான்ஸ் கிளாஸ் நடத்துறதுன்னு ஆரம்ப காலங்கள்லேருந்தே அவருடைய அறக்கட்டளை செயல்கள் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. இப்போ ரீசெண்டாக kpybala பயங்கரமா வந்து தேடி போயிட்டு எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் ஒன்றா இணைச்சு தான் உதவி செஞ்சதன் மூலமா இப்ப பெரிய ஆளா இருக்கிற எல்லாருமே ஒன்னா சேர்த்து மாற்றம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதன் கீழே வந்து இந்த உதவிகள் எல்லாம் raghava lawrence ரொம்பவே ஆக்டிவா செஞ்சுட்டு இருக்காரு. அந்த வகையில நிறைய கிராமங்களுக்கு தேடி போயிட்டு விவசாயத்துக்கு டிராக்டர் வாங்கி தரது, தேவையானவங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி தரதுன்னு இப்போ முன்னாடி விட பயங்கர ஆக்டிவா இந்த மாற்றம் அப்படின்ற அமைப்பின் மூலமா உதவி பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வகையில் தருமபுரியைச் சேர்ந்த ஹரிஹரன் அப்படின்ற சிறுவன் ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தான். அந்த பையன் வந்து எங்களுக்கு அப்பா இல்லை, எனக்கு வந்து படிக்கணும்னு ஆசை, raghava lawrence அவருக்காக இந்த வீடியோ வந்து நான் வெளியிடுறேன், எப்படியாவது இது அவர் கண்ணில் படுற வரைக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தான். அப்படி இப்படி நிறைய பேர் ஷேர் பண்ணி ஒரு வழியாக raghava lawrence கண்ணில் அந்த வீடியோ பட்டுருச்சு. அவர் அதை தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் ஷேர் பண்ணி கண்டிப்பாடா தம்பி சீக்கிரமாவே நான் நேரில் வந்து உனக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாரு. இதை அடுத்து அந்த பையன் தன்னுடைய தம்பி தங்கச்சிங்களோட குடும்பமாக சேர்ந்து thanks சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தான். அந்த வீடியோவில் நிறைய பேர் ஷேர் பண்ணி அந்த வீடியோ ஒரு வழியாக raghava lawrence அவரை போய் சேர்ந்துருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நேர்ல பாப்போன் இருக்கு, சீக்கிரமாவே அவரை நேர்ல பார்த்து பேசணும், அவரை மீட் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஏக்கமா இருக்கு எனக்கு. கண்டிப்பா அவருடைய செலவுல நான் வந்து ஐஏஎஸ் படிப்பேன், பெரிய ஆளா வருவேன், நான் ஐஏஎஸ் ஆகி ஏதாவது ஒரு மேடையில என்னை படிக்க வச்சது raghava lawrence தான் அப்படின்னு நான் பெருமையா சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து thanks சொல்லி வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தான். அந்த வீடியோவையும் தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல raghava lawrence அவர் ஷேர் பண்ணி சீக்கிரமாவே தர்மபுரிக்கு வரேன், உன்னை நேர்ல பாக்குறேன், உனக்கு என்ன தேவையோ செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட நம்பிக்கை வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. இப்படி அடுத்தடுத்து அந்த பையனுடைய ரெண்டு வீடியோவுமே தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்துல ஷேர் பண்ணி அந்த பையனை சீக்கிரமாவே தேடி போயிட்டு உதவி பண்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருந்த raghava lawrence கொஞ்சம் கூட தாமதப்படுத்தாம ரீசெண்டா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த பையனை நேர்லயே தேடி போயிட்டு தர்மபுரியில அவங்களோட வீட்டுக்கு போயிட்டு ஒரு பயங்கர சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காரு. raghava lawrence அவர் வராரு அப்படின்னு தெரிஞ்சோடனே அங்க பயங்கரமா கூட்டம் கூடி அவருக்கு மக்கள் வந்து மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்திருக்காங்க. சோ ஹரிஹரன் அப்படின்ற அந்த பையனோட வீட்டுக்கு தேடி போயிட்டு உனக்கு என்ன படிக்கணும், ஐஏஎஸ் படிக்கணுமா, என்ன படிக்கணுமோ படி, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேர்லயே அந்த பையனை பார்த்து முத்தம் கொடுத்து ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காரு raghava lawrence. ஹரிஹரன் மட்டும் இல்லாம அந்த வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷமா பயங்கர எமோஷனல் ஆயிட்டாங்க. முக்கியமா ஹரிஹரனுடைய அம்மா ஒரு மாதிரி கண்ணெல்லாம் கலங்கி அவங்களோட அப்பா இல்ல இறந்துட்டாங்க, எனக்கு இப்போ வந்து அவங்க ஞாபகம் தான் வருது, நீங்க தேடி வந்து இவ்வளவு உதவி பண்றீங்க, எனக்கு உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலா பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல இருக்கிற பாட்டி ஒருத்தவங்க தெய்வமே நேரில் வீடு தேடி வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கர எமோஷனல் ஆயிட்டாங்க. ஸோ raghava lawrence அவர் இப்போ அந்த பையனுடைய படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் அந்த பையனுடைய படிப்புக்காக எல்லாத்தையுமே தானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்திருக்காரு. ஸோ இந்த மாதிரி உதவிகள் கேட்டு வீடியோஸ் வர்றது வந்து நார்மலாக நடக்கிற விஷயம் தான். பட் kpybala பண்ண ஆரம்பிச்ச விஷயங்களுக்கு அப்புறமா இப்போ raghava lawrence முதல் கொண்டு அந்த ஆட்களை நேர்லயே தேடி போயிட்டு அவங்களுக்கான உதவிகளை செஞ்சு கொடுக்குற இந்த விஷயம் உண்மையாவே பாராட்டத்தக்கது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் ஏன் இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து போஸ்ட் பண்றாங்க, இதெல்லாம் ஒரு வகையான விளம்பரம் தானே அப்படி இப்படின்லாம் சொன்னாலும் கூட விளம்பரப்படுத்தினாலும் நல்ல விஷயம் தானே, அதை பார்த்து இன்னும் நாலு பேர் உதவி செய்ய தானே செய்வாங்க. எது எப்படியோ ஒரு நாலு மக்களுக்கு நல்லது நடக்குது அப்படிங்கிறப்போ அதை பத்தி உங்களால நல்லதா பேச முடியல, அவரை பாராட்ட முடியலனாலும் பரவாயில்ல, அதுல ஏதாவது குறை கண்டுபிடிச்சி ஏதாவது சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ சம்பந்தமா சோஷியல் மீடியால நிறைய விவாதங்களும் போகாம இல்ல ஒரு பக்கம். ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம சொன்ன விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம உடனே இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பெல் மறக்காம டிங் நினைத்திருங்க.